Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நவக்கிரக காயத்ரி மந்திரம் தான் பார்க்க போகிறோம். ஸ்ரீ ஆதித்யர், அதாவது சூரிய காயத்ரி மந்திரம். இது வந்து கண் பார்வை கிடைக்கணுமா, நல்லா இருக்கணுமா கண் பார்வை, அதுக்கு இந்த மந்திரங்களை நம்ம டெய்லி சொன்னால் ரொம்ப நல்லதுங்க. ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகாராய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகாராய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகாராய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். அடுத்து சந்திரன். இந்த சந்திரனுக்கு ஞானம் பெற நம்ம சந்திரனை கும்பிட்டா குழந்தைகளின் படிப்பு மிகவும் நல்லா இருக்கும். ஓம் நிசாகராய வித்மகே சுதாஹஸ்தாய தீமகி தன்னோ சந்திர பிரச்சோதயாத். ஓம் நிசாகராய வித்மகே சுதாஹஸ்தாய தீமகி தன்னோ சந்திர பிரச்சோதயாத். ஓம் நிசாகராய வித்மகே சுதாஹஸ்தாய தீமகி தன்னோ சந்திர பிரச்சோதயாத். ஓம் பத்மத்வஜாய வித்மகே ஹேமரூபாய தீமகி தன்னோ சோம பிரச்சோதயாத். ஓம் பத்மத்வஜாய வித்மகே சோமரூபாய தீமகி தன்னோ சோம பிரச்சோதயாத். செவ்வாய் அங்காரகன் அப்படிங்கிற கடவுள் செவ்வாய் கிரகம், செவ்வாய் தோஷம் நீங்க. ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். ஓம் அங்காரகாய வித்மகே சக்திஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். ஓம் அங்காரகாய வித்மகே சக்திஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். ஓம் அங்காரகாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரச்சோதயாத். அடுத்து ஸ்ரீ புதன், கல்வி அறிவு வளர குழந்தைகளின் படிப்பிற்கு. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரச்சோதயாத். ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ பூத பிரச்சோதயாத். ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரச்சோதயாத். ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரச்சோதயாத். அடுத்து ஸ்ரீ குரு வியாழன், பாவ விமோச்சனம் பெறணுமா? இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். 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 ஓம் குருதேவாய வித்மஹே பரபிரம்மாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். ஓம் குருதேவாய வித்மஹே பரபிரம்மாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். ஓம் குருதேவாய வித்மஹே பரபிரம்மாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். ஸ்ரீ சுக்ரமான், வெள்ளி தடைப்பட்ட திருமணம் இனிதே நடைபெறணுமா? இந்த வெள்ளிய சாமி கும்பிடலாம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுஹஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுர்ஹஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுர்ஹஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத்.
ஸ்ரீ சனீஸ்வரன் வீடு மனைகள் வாங்க. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்திர பிரச்சோதயாத். ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்திர பிரச்சோதயாத். ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்திர பிரச்சோதயாத். ஓம் சாயாத்மஜாய வித்மஹே நீலவர்ணாய தீமஹி தன்னோ சௌரி பிரச்சோதயாத். ஓம் சாயத்மஜாய வித்மஹே நீலவர்ணாய தீமஹி தன்னோ சௌரி பிரச்சோதயாத். ஓம் சாயத்மஜாய வித்மஹே நீலவர்ணாய தீமஹி தன்னோ சௌரி பிரச்சோதயாத். ஓம் சாயத்மஜாய வித்மஹே நீலவர்ணாய தீமஹி தன்னோ சௌரி பிரச்சோதயாத். அடுத்து ராகு. ஸ்ரீ ராகு நாகதோஷம் நீங்க. ஓம் நகத்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹி தன்னோ ராகு பிரச்சோதயாத். ஓம் நகத்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹி தன்னோ ராகு பிரச்சோதயாத். ஓம் நகத்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹி தன்னோ ராகு பிரச்சோதயாத். அடுத்து ஸ்ரீ கேது தீய சக்திகளை வெல்ல. ஓம் அம்மத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ கேது பிரச்சோதயாத். ஓம் அம்மத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ கேது பிரச்சோதயாத். ஓம் அம்வத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ கேது பிரச்சோதயாத். ஓம் அம்வத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ கேது பிரச்சோதயாத். இன்னைக்கு நம்ம நவக்கிரக மந்திரம் தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி share, comment, subscribe to my channel. Thank you for வாட்சிங்.